Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இது இட்லிக்கு தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் செய்கிற மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ சிக்கன் கிரேவிக்கு நம்ம ஒரு ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். அதில் பாதி வெங்காயம் பாதி தக்காளி, இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சிக்கன் ஒரு முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். இப்போது ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பட்டை, கொஞ்சம் சோம்பு சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி வந்ததும் தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கி வந்ததும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது சிக்கனையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாவில் சேர்த்து நல்லா வதக்கும் பொழுது நல்லாவே டேஸ்டியாக இருக்கும்.
இப்போது இந்த மாதிரி வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த மிளகாய்த்தூள் வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு